வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து விஜய் அவர்கள் மாநாடு நடந்தது. 2வது மாநில மாநாடு மதுரையில் நடந்ததுங்க. அதில் வந்து பல விஷயம் நடந்தது. அதாவது அவர் பேசுனது வந்து நிறைய விமர்சனங்கள் வந்தது. ஸோ அவங்க என்ன நடந்தது அதை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். அதாவது வந்து ஒரு கட்சி வந்து புதுசாக ஒரு கட்சி வந்தால் கண்டிப்பாக வந்து மற்றவங்க எதிர்ப்பு வரதான் செய்யும். ஏன்னா உங்களுக்கு பல வருஷமாக அவங்களாம் வந்து ரொம்ப வருஷமாக ஒரு 30 வருஷம், 40 வருஷம், 20 வருஷமாக கட்சியில் இருக்கிறோம், ஆரம்பிச்சு அவ்வளோ பாடுபட்டிருக்கோம். நம்ம வந்து இப்போ ஒரு நம்மளுக்கு ஒரு லைன் கிளியராக இருக்குது, நம்ம வந்து ஆட்சிக்கு வரலாம் அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் நடக்குது. மிகப்பெரிய கட்சி ஒரு 2-3 இருக்குன்னு வச்சுங்க. அவங்க நினச்சிட்டு இருக்கு புதுசாக வந்து போன வருஷம் தான் வந்தாப்புல வந்து உடனே வந்து என்ன ஜெயிச்சு வருதுங்கிறப்ப எல்லாருக்கும் ஒரு கோவம், ஒரு பொறாமை இருக்க தான் செய்யும். இதே வந்து ஒரு சினிமா இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு 2 பெரிய நடிகரோ நடிகர் படம் வரப்ப ஒரு புதுசாக வர ஹீரோ நடிகர் இல்லைன்னா வந்து டைரக்டரோட படம் வந்து அப்போ யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம இத்தனை வருஷம் நம்ம இருக்கிறோம், நம்ம படம் வருது, அப்போ என்ன அந்த படம் வருது சொல்லி அவங்க அதை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணியோ இதுவோ பேச மாட்டாங்க. ஸோ அது மக்கள் பார்க்குறாங்க, பார்த்துட்டு அவங்க எது நல்லாயிருக்கோ அது பிரகாரம் போகணும் விட்டுடுவாங்க. ஆனால் அது அரசியலில் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னா ரொம்ப வருஷமாக இருக்கணும். திருப்பி திருப்பி முதல்ல அந்த மிம்மி தான் வந்தது. அதாவது எப்படின்னா நிறைய பேர் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரையே வந்து எதிர்க்கிறாங்க. அதாவது பெரிய கட்சியிலேருந்து சின்ன சின்ன கட்சியாக இருக்கிறவங்க எல்லாருமே பேசுகிறாங்க. சிலர் வந்து பேசணுங்கிறதுக்காகவே பேசுகிறாங்க அப்படின்னு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவரை பற்றி அப்படி வந்து விமர்சனம் வந்து வச்சுட்டே இருக்கிறாங்க. அது வந்து தேவை உள்ளதை வச்சா பரவாயில்ல, சிலர்லாம் அன்னெசரியாக இதெல்லாம் ஒரு விமர்சனம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. விமர்சனம் பண்ணுறது தப்பு கிடையாது. ஒருத்தர் பேசினார்னா அது வந்து ஜனநாயக நாடு, அதை விமர்சனம் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஆனால் விமர்சனம் பண்ணுறதுக்கும் ஒரு லாஜிக் இருக்கணும், ஒரு சொல்ல வேண்டியதை விமர்சனம் பண்ணணும். தேவையில்லாமல் சிலர்லாம் விமர்சனம் பண்ணுறது ரொம்ப வேடிக்கையாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவரை வந்து அது மாதிரி தான் விமர்சனம் பண்ணுறாங்க. அதில் வந்து பேச்சு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. மேபி அவர் சினிமாலேருந்து வந்ததுனால இவருக்கு இப்போ தான் சினிமாலேருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. ஆனால் பேச்சு வந்து அது பிரகாரம் கூட இருக்கலாம். இப்போ சினிமாவில் நிறையா பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு பால் ஒவ்வொரு இது வேலை செய்கிறவங்க, தையல்கார் ஒருத்தர் பேசினாரா தையல் அந்த தையல் சம்மந்தப்பட்ட மாதிரியே பேசுகிற மாதிரி இருக்கும், காமெடிக்கு வைப்பாங்க. அது மாதிரி இவர் டைலாக் வந்து டைலாக் மாதிரி இருக்குன்னு சொல்ல சினிமா வசனம் மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இவர் பேசுகிறப்ப சிலது கொஞ்சம் நகைச்சுவாக இருக்கிறவங்கிறதுக்காக அப்படி பேசிருக்கலாம். மற்றபடி அவர் பேசுனதில் இருக்க கண்டென்ட்டை நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒருத்தர் வந்து சில பேர் வந்து அழகாக வந்து எதுகை மோனையோட நல்லா காமெடியாக அப்படிலாம் பேசுவாங்க, கைத்தட்டுருக்காக பேசுவாங்க. ஆனால் இது வந்து அதை நம்பி வந்து நம்ம வந்து கைத்தட்டுக்காக பேசுகிறாங்க ஓட்டு போட மாட்டாங்க. அதுக்காக அவங்க சொல்கிறதெல்லாம் செய்வாங்க. சில பேர் ரொம்ப கவர் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. அப்போ அதை நம்பி நம்ம ஓட்டு போட்டோம்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு என்ன ஆகும்? நிறைய தடவை அப்படி தான் நடந்திருக்கு. ஸோ இவர் வந்து யதார்த்தமாக பேசுகிறார். இவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, செயல் தான் நம்மளுக்கு முக்கியம், பேச்சு வந்து கம்மியாக இருக்கணும். சும்மா சில பேர் வெறுமனே வந்து பேச்சு பேச்சுன்னு பேச்சிலே வந்து அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் ஆ ஊன்னு ரொம்ப பில்டப் பண்ணுவாங்க. அது கடைசியில் அதை நம்பி ஏமாறவும் முடியாது, ரொம்ப அது வேஸ்ட்டு. உண்மையாக பேசணும். அவர் பேச்சில் உண்மை இருந்தது. அதே மாதிரி வந்து ஒரு நம்பிக்கை மக்களுக்கு வந்தது. ஏன்னா மக்கள் வந்ததும் அவ்வளோ கூட்டம் வந்தப்போ கூட இது வந்து தானா அவங்க விஜய்க்காக அந்த அவங்க அந்த அன்பும், அந்த நம்பிக்கையும் தான் தெரிஞ்சது மக்கள்கிட்ட. சும்மா காசு குடுத்து கூட்டு வந்தோமோ, இல்ல கூட்டம் சேர்க்கணும்னு கூட்டு வந்த மாரியே இல்ல. ஏன்னா, அவரு சாயங்காலம் வாங்கன்னு சொல்றப்ப மொத நாள்லேருந்தே வந்து குமியிறப்ப உண்மையிலேயே விஜய் மேல உள்ள அன்புனாலயும், அவரு ஜெயிக்கணும் அப்படிங்கிறனால ஒரு நம்பிக்கையோட, ஒரு பாசத்துல வந்த மாரி தான் இருந்தது எல்லாருமே. அப்படி போய் இவர் பேசுறாருன்னா, விமர்சனம் வந்து அப்படி வைக்கிறாங்க. சினிமா சரி சினிமாக்காரன் மாரியே, சினிமா டயலாக் மாரியே பேசட்டும். ஆனா வந்து பேச வேண்டிய சொல்ல வந்த விஷயம் என்ன? அதுதான் நம்ம பார்க்கணும் நம்ம. அதுக்காக வந்து அது வந்து மக்கள் கிட்ட போய் நம்ம உண்மைய சொல்லணும். செய்யறத சொல்லணும். ஏன்னா எல்லா வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் எல்லா விஷயத்துலயும் மாற்றங்கள் வந்திருக்கு. ஸோ அரசியல்வாதினா இப்படிதான் பேசணும், இவ்வளோ நிமிஷம் பேசணும், இதுதான் பேசணும், ஒரு இது கிடையாது. இது வந்து ஒரு எழுதாத ஒரு இது கிடையாது. அது வந்து இப்படிதான் இருக்கும்னு சொல்லி எந்த இதுவும் ஒரு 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 இதுவும் விதியும் கிடையாது. ஸோ இப்படிதான் இருக்கணும்னு போடு. ஸோ இதுல மாற்றம் வரலாம். நம்ம பேச வேண்டியதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து எல்லாத்துலயும் அப்படித்தானே கொண்டு வந்துச்சு. இப்ப வந்து 50 ஓவர் டெஸ்ட் மேட்ச் இருந்தது, 50 ஓவர் இருந்தது. பட் T20 வந்து இப்ப T10ன்னு இருக்கு. எல்லாத்துலயும் மாற்றம் வரலையா? நம்ம ஏத்துக்கலையா? அதே மாதிரி உங்களுக்கு பேச்சு முக்கியம் இல்ல, செயல் தான் முக்கியம். விஜய் அப்படிதான் சொல்லிக்கிறார். செயல் தான் முக்கியம். ஸோ அது இப்படி இருக்கலாம், சினிமா பேச்சு மாதிரி எப்படி வேணா இருக்கலாம். ஆனா செய்ய வேண்டியது என்ன? அவர் உண்மையை சொல்றாரா? உண்மையால ஏன்னா அவர் வந்து உங்களுக்காக வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்லி அவ்வளோ கோடிக்கணக்கில் சம்பாரிச்சதை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டு இப்பயே பாருங்களேன், இப்ப இந்நேரம் பார்த்தா எத்தனை படம் புக் ஆயிருக்கும், அவருக்கு எத்தனை ப்ரொடியூசர் வந்திருப்பாங்க, எவ்வளோ படம், அடுத்த படம் என்னன்னு சொல்லி இந்நேரம் வந்திருக்கும் அறிவிப்பு. அதெல்லாம் பார்க்குறப்ப அதெல்லாம் விட்டுட்டு அவ்வளோ இதை விட்டுட்டு வந்திருக்காருன்னா மனுஷன், அதை வந்து நம்ம கண்டிப்பா வந்து மதிக்கிறோம். யாரும் அப்படி யாரும் வரமாட்டாங்க அப்படி. ஸோ அதில் இருக்கிறது உண்மை நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா அவ்வளோ சம்பாத்தியம் எவ்வளோ கோடி வரும், அதெல்லாம் விட்டுட்டு வரப்ப அவர் உண்மையா மக்களுக்கு வரணுங்கிறது அதை தான் யோசிக்கணும். ஆனால் மற்றவங்களாம் வந்து வேற கட்சியை சேர்ந்தவங்களாம் அப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா அது எப்படி வளர விடுவாங்க? ஆமா ஆமா அவங்களும் சொன்னாங்கன்னா அப்போ அவங்க எப்படி ஜெயிக்க முடியும்? ஸோ இது வந்து நேச்சுரல். அடுத்தது அது மாதிரி ஒன்று. அடுத்தது வந்து அங்கிள் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து முதல்வரை வந்து ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொன்னார். இது வந்து ரொம்ப வந்து ஒரு தவறான வார்த்தை, மரியாதை குறைவான வார்த்தை, தப்பு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கு புரியல. இப்போ வந்து நம்ம நார்மலா ஒருத்தவங்க பேசுறப்ப பெரியவங்களை கூப்பிட்றப்ப வந்து மாமான்னு கூப்பிடுவோம், ஆண்டின்னு கூப்பிடுவோம், அங்கிள்னு கூப்பிடுவோம். இது வந்து வழக்கத்துல உள்ளது தான். இது வந்து அவங்க ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சர் தான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் அவரும் சொன்ன அப்பா மாதிரி அப்பா அப்படின்னு சொல்றப்ப அது அங்கிள் கூப்பிட தப்பு. இது வந்து மரியாதை குறைவான வார்த்தைகள் கிடையாது. ஏன்னா இப்ப விஜயே பேசுறப்ப என்ன சொல்றாரு, நான் வந்து உங்க தம்பி மாதிரி நினைக்கிறீங்க, அண்ணன் மாதிரி நினைக்கிறீங்க. அதே மாதிரி எல்லாம் அந்த பசங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்து அவார்ட்லாம் கொடுத்து இன்சென்டிவ்லாம் கொடுப்பார்ல, அப்பெல்லாம் வரப்ப கூட விஜய் என்ன அப்படிதான் பேசுறாங்க. அப்படிங்கிறப்ப அவர் ஒரு உறவா தான் நினைக்கிறாரு எல்லாருமே. ஏன்னா அவர் சொல்றாரு, குடும்பமா இருக்கோம், நம்ம ஒரு குடும்பமா வாழ்றோம் அப்படிதான் பேசுறாரு. ஸோ அவரையே வந்து விஜய் சார் அப்படின்னு யாரும் கூப்பிடுறது கிடையாது. அவர் வந்து அண்ணன், தம்பி, அவங்க வந்து அம்மாவா நினைக்கிறேன், தங்கையா நினைக்கிறேன், அவங்க அப்படிதான் எல்லாருமே வந்து நினைக்கிறாங்க. அப்படின்னா அவரும் வந்து ஒரு உறவா நினைச்சா பேசுறாரு. சிஎம்மா இருக்கட்டும், இருந்தாலும் அங்கிள் கூப்பிட்டதுல அது மரியாதை குறைவான வார்த்தை. நம்ம ஐயா சொல்றாரு, தலைவர் அப்படின்னு சொல்றோம், ஐயான்னு சொல்றோம். அப்படிங்கிறப்ப அதை வந்து மரியாதை குறைவான வார்த்தைகள் கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஏன்னா அங்கிள்னா ஒரு முறையில வந்து இப்படி கூப்பிட்டுருக்காங்க, அவ்வளவுதான். இது வந்து எப்படி ஒரு தவறான வார்த்தை, இதெல்லாம் வந்து விமர்சனம் பண்றாங்க. அங்கிள் எப்படி கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஏதாவது ஒரு குறை சொல்லணும் அப்படிங்கிறப்ப அது ஏதோ ஒண்ணு சொல்லணுங்கிறதுக்காக சொல்ற மாரி இருக்கு. ஸோ இது வந்து ஒரு இதுவே கிடையாது. அப்ப நேத்து முளைச்ச கட்சி, இன்னைக்கு வந்த கட்சின்னா, என்னைக்கு முளைச்ச கட்சியா இருந்தாலும், யார் வந்தாலும் ஒருத்தன் நல்லது செய்ய வரான்னா, அத தான் பார்க்கணும் ஒழிய, மக்கள் அதாவது அவங்க பார்க்க மாட்டாங்க. மத்த கட்சிக்காரவங்க பார்க்க மாட்டாங்க. மக்கள் பார்ப்பாங்க. நேத்து வந்தா என்ன, இன்னைக்கு வந்தா என்ன, எதுவா இருந்தா என்ன, அவங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்வாரான்னு ஒரு நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கை ஊட்டுற மாரி வந்து விஜய் வந்து கண்டிப்பா பண்ணுவாரு. பண்ணணும். அது ஒண்ணு. ஏன்னா நடைப்பயணம் போறாரு. அப்ப அது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா இப்ப தான் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டுருக்காரு. ரொம்ப வந்து மக்களோட இன்டராக்ட் பண்ணவே இல்ல. ஸோ போக போக அது வரும்னு நம்புறோம். அடுத்தது வந்து ஒரு கட்சியோட தலைவர் சொல்றாரு, "இது மதுரையிலேயே நான் மாநாடு நடத்தினேன். இத விட பயங்கரமா கூட்டம் வந்ததுன்னா." வரட்டுங்க. யாரு வந்து இப்ப விஜய் சொன்னாரா? நான் வந்து அதிகமா கூட்டத்த வந்து கூட்டி காட்டுறேன். இத விட யாருக்கும் மத்தவங்களுக்கு வராத அளவு எனக்கு கூட்டம் வரும்னு ஒரு வார்த்த கூட சொல்லவே இல்ல. இவங்களா கை எடுத்துக்கிட்டு, வரட்டும். இத விட ஜாஸ்தி வந்து நல்லது தான். வரட்டும். இப்ப என்ன? அது நல்ல கூட்டம் வந்து என்ன அவங்க ஜெயிச்சாங்களா? ஒண்ணும் இல்லையே! அப்படிங்கிறப்ப, அது எதுக்கு அத போய் சொல்றாங்க? அதெல்லாம் ஒரு கொறன்னு சொல்றாங்க. இத விட இல்ல இவரு வந்து ஏதாவது பெருசா பெருமை பீத்திக்கிட்டாரா? எனக்கு வந்து நெறையா வந்து சொல்லிட்டு ஒண்ணும் பண்ணல. அப்படிங்கிறப்ப, இவங்களே வந்து சொன்ன மாரி இத விட எனக்கு கூட்டம் வரட்டும், வரட்டும் வந்துட்டு போட்டும். யார் என்ன கேட்கிறா? இதெல்லாம் ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா பேசிட்டு இருக்கிறாங்க. அது ஒண்ணு. அதே மாரி ரேம்ப் வாக் வந்து வந்து இது என்ன ரேம்ப் வாக் என்ன? இத விட வந்து வேற இடத்துலலாம் வந்து இதே மாரி தான் பண்ணுவாங்க. அப்படி அத ஒரு கொற சொல்றாங்க. ஈஷா மையத்த கூட தான் இப்ப ரேம்ப் வாக்லாம் நடக்குதுன்னா, அது ரேம்ப் வாக் இவருடைய ஸ்டைல்ல வந்து அவர் பண்ணணும். மக்கள பார்க்கணும். ஏன்னா இவரு இறங்கி போய் பார்க்க முடியாதுனால ரேம்ப் வாக் பண்றாரு. ரேம்ப்ல நடந்தா 2 பக்கமும் மக்கள் பார்க்க வசதியா இருக்கும்னு சொல்லி தான் போறாரு. அவரு ஒரு ஐடியா பண்ணி பண்றாரு. ஸோ அத வந்து ஒரு கொற என்னன்ட்டு ஏன்னா அவங்க வந்து என்னடா இது இவ்ளோ இவ்ளோ புதுசு புதுசா ஐடியா பண்ணி இப்படிலாம் பண்றானே! அப்படிங்கிற ஒரு பொறாமையில, கோவத்துல, பயத்துல இங்க ஜெயிச்சுருவானோ அப்படிங்கிற பயம் நல்லாவே தெரியுது. அதனால தான் இதெல்லாம் ஒரு கொற சொல்றாங்க. ஆனா இது வந்து நம்மளுக்கு மக்களுக்கு புரிஞ்சவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் என்ன பெரிய விஷயமா அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்தது விஜயகாந்த் அவர்கள வந்து அண்ணன்னு சொல்லியிருப்ப அத நெறைய பேர் எப்படி அண்ணன்னு சொல்லலாம்? அவருக்கு என்ன உரிமை இருக்கு? எப்படி விஜயகாந்த் அண்ணன்னு சொல்லலாம்? அது ஒரு இது. இது சம்மந்தப்பட்டவங்களே திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன சொன்னாங்க, அவரு அண்ணன்னு சொன்னா, எங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே விஜய தெரியும். ஸோ அவரு அண்ணன்னு சொன்னது ஒண்ணும் தப்பு இல்ல. ஏன் நாங்க தம்பின்னு சொல்றோம் அவ்வளோதான் நாங்க. அவங்க பையனும் அப்படிதான். விஜயகாந்த் பொதுவா எல்லாருமே மதிப்பாங்க. எல்லாருக்கும் பிடிக்கும். அவரு அண்ணன்னு சொல்றது தப்பு கிடையாது. ஸோ சம்மந்தப்பட்டவங்களே தப்பு இல்லங்கிறப்ப, மத்தவங்கலாம் இதெல்லாம் அண்ணன். இப்ப நம்ம என்னங்க ரோட்ல எவ்வளோ பேர் போறோம். தெரியவங்க, தெரியாதவங்கலாம் அண்ணன் இங்க கொஞ்சம் வாங்க. ஆட்டோ வந்தா கூட அண்ணன் வரீங்களா? அப்படிதான் பேசுறோம். ஸோ அந்த மாரி இவர் கூட நடிச்சிருக்கிறாரு. இவங்க அப்பா டைரக்ஷன்ல அவ்ளோ படம் நடிச்சிருக்கிறாரு. இவரும் கூடவே நடிச்சிருக்கிறாரு. தன்னனா தம்பியா நடிச்சிருக்கிறாரு. ஸோ விஜயகாந்த் அண்ணன்னு சொல்றது தப்பே கிடையாது. இது என்ன ஒரு பெரிய குற்றம் மாரி இதெல்லாம் குற்றம் கண்டுபிடிக்கிறாங்க. இதெல்லாம் தான் சும்மா வேடிக்கையா இருக்கு உனக்கு. அடுத்தது வந்து மாநாட்டுல பார்த்தீங்கன்னா, அது மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, இவரு வந்து முதல்லயே சொல்லியிருந்தாரு. சின்ன பசங்க, வயதானவங்க, கர்ப்பிணிகள்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லியிருந்தாரு ஒண்ணு. அதே மாரி வந்து மாநாடுக்கு மொத நாளே வந்து எல்லாம் மூடிடுவோம். மாநாடு அன்னைக்கு தான் திறப்போம்னாங்க. ஆனா எல்லாருமே மொத நாள்லேருந்து அதுக்கு மொத நாள்லேருந்தே வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஒண்ணும் பண்ண முடியலன்னு சொல்லி ஓப்பன்ல தான் இருந்தது. ஸோ அத மீறி சின்ன பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. இவங்க எவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. தண்ணி எல்லாம் ஏற்பாடு பண்ணாலும் வெயிலு. அதனால வந்து பந்தல் போட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. அது பந்தல் போட முடியாதுங்கிற மாரி சொன்னாங்க. அது ஃபுல்லா அவ்ளோ பெரிய அவ்ளோ ஏக்கர்ல வந்து பந்தல் போட முடியுமான்னு தெரியல. ஏன்னா பந்தல் வேற போட்டாலும், அது மக்கள் கூட்டத்தில சரிஞ்சு விழுந்தாலும் விழுந்துரும். அது ஒரு ஒரு பயம் இருக்கதான் செய்யலாம். அது போட முடியுமான்னு தெரியல. அப்படி போட முடிஞ்சா கண்டிப்பா போட்டிருப்பாங்க. அது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ரேம்ப்ல வந்து நடந்து வர்றப்ப ரேம்ப் வாக் வரப்ப, அதுல மேல ஏறி ஏறி பக்கத்துல வந்து நெறைய பேர் விஜய் தொடணும், மாலை போடணும், இந்த இது அந்த டவல போடணும்னு சொல்லி ரொம்ப பேர் வந்து வந்து பண்ணாங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு 2 பவுன்சர்ஸ் கூட தான் வந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ரொம்ப எல்லாம் இந்த தடவ ரொம்ப வந்து இங்க எல்லாம் வர ஆரம்பிச்ச உடனே ரொம்ப கண்ட்ரோல் பண்ண நெறைய பவுன்சர்ஸ் வந்துட்டாங்க. அதுல ஒரு பவுன்சர் வந்து அவங்க சம்பளம் வாங்குறவங்க. அவங்க டியூட்டிய அவங்க பண்றாங்க. அப்படி தூக்கி அப்படியே கீழ போட்டாரு. போடுறப்ப அந்த பையன் வந்து புடிச்சுக்கிட்டான் அந்த கம்ப. சப்போஸ் அந்த பையன் கீழ விழுந்திருந்தான், ஏதாவது அடிபட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? யாருக்கு இந்த கெட்ட பேர்லாம் வந்திருக்கும்? விஜய் மேல கண்டிப்பா ஒரு கெட்ட பேர் வந்திருக்கும். ஆனா உடனே என்ன பண்ணிட்டாரு, போட்ட உடனே விஜய் பதறிட்டாரு. பதறி போய் அப்படிலாம் பண்ணாதீங்கன்னு பவுன்சர்ஸ தடுத்துட்டாரு. தடுத்துட்டு அந்த பையனுக்கு கை குடுக்குறாரு. அது பண்ண வேணாம்னு சொல்லி தடுக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அப்புறம் அவங்களையும் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு அந்த இடத்துலயே வார்ன் பண்ணிட்டாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா, இது மக்கள் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்க? ஒரு ராணுவ கட்டுப்பாடோட இருக்கணும்னு தான் முதல்லயே சொல்லியிருந்தாரு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த ஒரு தலைவனா நினைக்கிறீங்க, ஒரு ஃபேனா நினைக்கிறீங்க, தொண்டனா நீங்க இருக்கிறீங்கன்னா, அவர் இதுல வந்து அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் கேட்கணும். ஏன்னா அவ்வளோ பேர் ஒருத்தர் ஏறுறாங்க, அடுத்தவங்கலாம் ஏறி ஏறி போனா எப்படி இருக்கும் அந்த இடம் பார்த்தீங்களா? ரொம்ப வந்து ஏதாவது இடி தள்ளு முள்ளு வரலாம், எது வேணா நடக்கலாம். இல்ல அவரே கூட கீழ விழுந்துரலாம். எது வேணாலும் எனக்கு நிஜமா தூக்கி அப்படி தூக்கி இந்த பவுன்சர் போட்டோன்னு அவ்ளோ பயந்து போயிட்டேன். அந்த பையன் புடிச்சுக்கிட்டான்னு வச்சு இதெல்லாம் தேவையா இது? ஆனா அவங்களும் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு வழி கிடையாது. பண்ணி தான் ஆகணும். ஏன்னா தடுக்கவும் முடியாது. தடுத்தாலும் திருப்பி திருப்பி வர்றாங்க. ஸோ இது கண்டிப்பா வந்து இதெல்லாம் மாறணும் இதெல்லாம். கண்டிப்பா மாறி இது ஒரு ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா கெட்ட பேர் வந்து விஜய்க்கு தான் வரும் அந்த பேர். ஆனா அத வந்து மக்கள் வந்து கண்டிப்பா புரிஞ்சுட்டு நடந்துக்கணும். அது ஒரு மேட்டர். அடுத்தது வந்து மாநாட்டுக்கு வந்து மீடியா அப்படிங்கிற பேர்ல வெளியில இருக்கவங்க சில பேர் அகைன்ஸ்ட்டா பேசுறதுக்காக வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இவங்க வந்து TVK தொண்டர்கள்லாம் அதெல்லாம் கண்டுபிடிச்சு அவங்களெல்லாம் வந்து வெளில அனுப்பிச்சுட்டாங்க. போ வேணாம்னு சொல்லிட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க. அது ஒண்ணு. இதாங்க அந்த மாநாட்டுல மெயினா நடந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து இது அடுத்தது வந்து நடைப்பயணம் சொல்லியிருக்கிறாரு. செப்டம்பர் 9. ஸோ நடைப்பயணம் போறப்ப அது எப்படி எப்படி அலோவ் பண்ணுவாங்க போலீஸு எப்படின்னு தெரியல. ஏன்னா நடைப்பயணம் போனா, இவரு கார்லயே ஃபுல்லா போ முடியாது. கொஞ்சம் நடந்து போய் மக்களோட பேசணும், போணும். இண்டிவிஜுவலா பார்க்கணும். அது எவ்வளோ கூட்டம் வரும்? என்ன இவங்க ஐடியா வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதில போய் வந்து இப்ப எம்ஜிஆர் அவர்களும் அப்படித்தான். நல்லா வந்து எல்லாரையும் பிடிக்கிறது, ஏழ்மையா இருக்கவங்கலாம் கட்டி பிடிக்கிறது, குழந்தைங்கள தூக்குறது இதெல்லாம் பண்ணுவாரு. அதே மாரி இவரும் வந்து அந்த எம்ஜிஆர் பணிய தான் பின்பற்றுவாருன்னு நெனைக்கிறேன். அதே மாரி வந்து இவரும் வந்து எம்ஜிஆர் அவர்கள வந்து குருவா நெனைச்சிட்டு இருக்கிறாரு அரசியல்ல. அதே மாரி வந்து இவரும் அது மாரி பண்ணி மக்களோட இன்டராக்ட் பண்ணி நல்லா வந்து ஒரு ஃப்ரீயா சாதாரண மனுஷன் மாரி நான் எல்லார் கூடயும் பழகி பண்ணா, நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும். அது கண்டிப்பா பண்ணுவாருன்னு நெனைக்கிறேன். அவங்க கண்டிப்பா ஒரு ஐடியா வச்சிருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் படம் படம்ன்ட்டாங்க. இப்ப ஃப்ரீ ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 8 மாசம் தான் இருக்கும். அந்த நடைப்பயணத்த வந்து நல்லபடியா இவரு யூஸ் பண்ணிப்பாருன்னு நெனைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இவரு சின்னம் வந்து கேட்டிருக்கிறாங்க. சின்னம் வந்து இப்ப இவங்களுக்கு என்ன கட்சிக்கு வந்து சின்னம் ஒதுக்கல இல்ல. சின்னம் வந்து கேட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து ஆட்டோ, விசில், தொப்பி 3 வந்து குடுத்துருக்காங்க. 3ல வந்து ஏதாவது 1 கேட்டிருக்காங்க. மெயினா ஆட்டோ தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா, ஆட்டோ சின்னம் வந்து வேற ஏதோ இந்தியால வந்து வேற ஏதோ ஸ்டேட்ல வந்து அந்த ஆட்டோ சின்னத்த யூஸ் பண்றாங்க. அதனால தொப்பி இல்லன்னா விசில் 2ல தான் ஏதோ ஒண்ணு வரும்னு நெனைக்கிறேன். வந்தோனே அத இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கும் போவார். ஏன்னா ஒரு நவம்பர், டிசம்பர்ல அலாட் பண்ணாங்கன்னு வச்சுக்கங்களேன். அத வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு வந்து ஸோ அதுவும் வந்து இவர் திருப்பி மக்கள போய் சந்திக்கணும். சந்திச்சு இவர் வந்து கண்டிப்பா வந்து நெறைய வந்து ஏன்னா இவங்க இதுல வந்து பார்த்தீங்கன்னா, யாரும் விஐபி யாருமே கிடையாது. விஜய் தான் விஐபி. ஸோ அதனால இவங்க வந்து கண்டிப்பா திட்டங்கள் வச்சிருப்பாங்க. என்னென்ன பண்ணணும்னு சொல்லி எல்லாம் யோசிச்சு எல்லாம் முடிவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து இதெல்லாம் இந்த நிகழ்வுகள்லாம் நடந்ததுங்க. இது மாரி வந்து குறை சொல்றது, போறது இது மாரிலாம் நடந்தது. இது வர்றது சகஜம் தான். இருந்தாலும் ரொம்ப சில்லியா இருந்தது சிலதெல்லாம் வந்துட்டு. அதனால அடுத்தது வந்து விஜய் அவர்கள் வந்து நடைப்பயணம் போயிட்டு, அதில நம்ம பார்ப்போம். அதில என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன வச்சிருக்காருன்னு சொல்லி பார்ப்போம். இதில வந்து உங்க கருத்துக்கள் என்னன்னு நீங்க சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.